வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஹரியானாவில் பதட்டத்தை ஏற்படுத்தும் வகையில் நம்ம யோகி அவர்கள் பேசியது. நேற்று பேசும்போது அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே புல்டோசர் ஒரு அஞ்சு நிற்க வச்சுருக்காங்க. மாநில அமைச்சர் அவருக்காக நடந்த அந்த ரேலி, இவர் வந்து போய் யோகி பிரச்சாரம் பண்ணுறாரு, ஒரு பேரணி. உச்சநீதிமன்றம் புல்டோசர் கலாச்சாரத்தை ஒழிக்கணும்னு சொன்னதுக்கு அப்புறமும் புல்டோசரை கொண்டு வந்து நிறுத்தினா எவ்வளோ ஒரு தெனாவட்டு, எவ்வளோ ஒரு தைரியம், எவ்வளோ ஒரு திமிர் இவர்களுக்கெல்லாம் இருக்க வேண்டும். என்னென்னா மேலேயும் நம்ம தான் கீழே தான், யார் நம்மளை கேட்க போகிறாங்கிற ஒரு ஒரு ஓரளவுக்கு மீறி ஆட்டம், வேற ஒன்றும் இல்லை. இது வந்து பிற்படுத்தப்பட்ட தலித் மக்கள் இஸ்லாமியர்களை, குறிப்பாக இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் பயமுறுத்துவதற்காக இந்த நேற்று வந்து நடந்த விஷயம். இது யாரும் மன்னிக்கவே முடியாது. இது ஏன் வெளியில் ஊ ஊடகங்களில் பெருசாக பேசப்படல நமக்கு தெரியல. அதையும் தாண்டி அவர் சொன்ன வார்த்தை மறுபடியும் கிளப்பிட்டு இருக்காரு, ராமர் கோயிலாம். எப்படி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி அயோத்தியில் இப்போ ராமர் கோயில் இருக்குல்ல, அது மாதிரி இன்னொரு கோயில் இருந்துச்சான். அதை வந்து வெளிநாட்டு சக்திகள் இடிச்சிட்டாங்க. அது வந்து என்னென்னா இப்போ வந்து வரலாறுலேயே இல்லை, ஏன்னா வரலாறை மாற்றி எழுதி விட்டார்கள். அந்த அதாவது ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு ஐயா யோகிக்கு தெரியும். ஏன்னா அவர் யோகி, முற்றும் துறந்தவர். அதனால தான் இந்த மாதிரி மோசமான காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒருவர் சக மனிதனை புல்டோசரை வச்சு அவங்க வீட்டை இடிக்கக்கூடிய அவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு ஆள் சொல்கிறாரு, ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு கோயில் இருந்துச்சு. அதான் நம்ம யோசிக்கிறோம், மறுபடியும் ஒரு ராமர் கோயில் கட்டிட்டாங்க, மறுபடியும் ஒரு ராமர் கோயில் கட்டுவதற்கு பிளானா? ஏன்னா அயோத்தியில் தோத்துட்டாங்களா, அதனால இன்னொரு ராமர் கோயிலுக்கு பிரச்சனை பண்ணுறாங்களா, எந்த கோயில் இடிக்க போகிறாங்கன்னு தெரியல. இப்போ ஒன்று. ரெண்டாவது விஷயம், இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் ஹரியானாவில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, பத்து வருஷமாக சுரண்டி எடுத்துட்டாங்கன்னு rahulgandhi சொல்கிறாரு. எது நிற்கும் இன்னைக்கு தேர்தல் அரசியலில்? அதையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய, ஏற்கனவே சொன்னோம், விவசாயிகள் போராட்டம் கடுமையாக இருந்துட்டு இருக்கும்போது இவர் போய் விவசாயிகள் மேட்ரு, வேலையில்லா எதையும் எல்லாத்தையும் விட்டுட்டு உத்தரப்பிரதேசத்தில் வந்து நான் வந்து நிலங்களெல்லாம் வந்து மீட்டெடுத்தேன், அதாவது வந்து அரசாங்க நிலங்கள்லாம் தனியார் கையில் இருந்துச்சு, நான் மீட்டெடுத்தேன், அதெல்லாம் புல்டோசரை வச்சு எடுத்தேன் அப்படிங்கிறாரு. அப்போ எதை நோக்கி இவர்கள் போகிறாங்கங்கிறது புரியுது. என்ன ஒன்று பெருசாக அங்கே சிறுபான்மை ஓட்டு அவங்களுக்கு பெருசாக இல்லை, அங்கே வச்சு ஜாட்டு தலித் மக்கள் தான். அதையும் தாண்டி இன்னொன்று சொல்கிறாரு, தலித் மக்கள் அவர்கள் வந்து ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க பங்களாதேஷில், அங்கே இருக்கக்கூடிய இந்து கோயில்கள் இடிக்கப்படுகிறதுங்கிறார். நம்ம என்ன கேட்குறோன்னா, இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தும் போது பங்களாதேஷில் எதிர்வினை ஆற்றப்படும் அப்படின்னு சொன்னவங்க யாரு? இவங்க கூப்பிட்டு வந்த கலிதாஜானே பண்ணாங்களா, சொன்னாங்களா இல்லையா அந்த வார்த்தை? அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்க? அந்த அம்மாவை எதுக்கு வந்து கொண்டு வந்து நீங்கள் கொல்கத்தாவில் பாதுகாப்பாக வச்சிங்க? நீங்கள் தான் இந்து க க கடவுள்களுக்கெல்லாம் ஒரே சொந்தக்காரராச்சே, இந்து கோயில்கள் இடிக்கப்படுது. அதுக்கு அந்த அம்மா சொன்ன வார்த்தை, இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு த தீங்கு வரும்போது இங்கே ஒரு பாதிப்பு நடக்கிறது இயற்கை தான் சொன்னாங்களா இல்லையா? அப்போ உங்களுக்கு காசு தான், இஸ்லாமியர்கள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே தான் சும்மா பேசிகிட்டு இருக்கீங்க. அப்போ அவங்கள ஏன் பாதுகாத்தீங்க?
அது ஹசீனாவை ஏன் பாதுகாத்தீங்க? அதையும் தாண்டி இன்னைக்கு இன்னொரு வார்த்தை சொல்கிறாரு, ஹரியானாவில் வந்து இந்துக்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ தொடர்ந்து மதம் மதம் மதம். நேற்று அவர் பேசின வார்த்தை முழுக்க பார்த்தீங்கன்னா மதத்தை பற்றி மட்டுமே பேசுகிறாரு. ஒரு ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, புல்டோசரை கொண்டு வந்து நிறுத்திருந்தன் வழியாக யாரை பயமுறுத்து அப்படின்னு தெரில. ஆனால் இது வந்து ஓல்டான மேட்ரு, இது எடுபடாது. ஏன்னா ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி இன்னொரு சட்டம் போட்டார், எல்லா இந்த லட்டு மேட்ருக்கு எல்லா கடையிலையும் உத்தரப்பிரதேசத்தில் எல்லா கடையிலையும் இனிப்பு கடையில எல்லாம் யார் ஓனருங்கிறத எழுதி வைக்கணுமா. நடந்த மேட்ரு திருப்பதியில். இதுக்கு மாநிலம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த ஹோட்டலில் வந்து நீங்கள் எழுதணும்னா என்ன அர்த்தம்னா, இஸ்லாமியர்கள் இனிப்பு கடை வச்சுருந்தா இந்த மாதிரி கலப்பாங்கங்கிறத சொல்லாமல் சொல்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை. அங்கேயும் இந்த மாதிரி பிரச்சனை கிளப்பிட்டு இருக்காரு. அதனால் அவர் ஒரு காமெடியான ஒரு கண்டென்ட். அதுவும் இல்லாமல் பங்களாதேஷை பற்றியும் காங்கிரஸை பற்றியும் congress அதுக்கு குரல் கொடுக்கல அப்படிங்கிறத பற்றி அங்கே போய் கண்டென்ட்டே இல்லாமல் என்ன போய் பேசுகிறார்? ஹரியானாவில் இப்போ அதான் கண்டென்ட்டா? அப்போ அயோத்தியில் ராமர் கோயில் மேட்ரு ஆரம்பிச்சிட்டாரு, புல்டோசர் மேட்ரு ஆரம்பிச்சிட்டாரு, ஹரியானாவில் இதான் பண்ணுவோன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு. அதையும் தாண்டி நேற்று rahulgandhi பேசியது, அதுக்கு வந்த கூட்டம், நீ அந்த கூட்டத்தையும் பாருங்கள், யோகியதையும் பாருங்கள். முழுக்க முழுக்க பத்து வருஷத்தில் இன்னைக்கு ஹரியானா எப்படி போயிட்டு இருக்குது, ஹரியானாவில் இருக்க மக்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுவோங்கிறத மட்டும்தான் பேச்சே. இந்த பேச்சை பார்க்கும்போது ஒன்று தெரியுது, கண்டிப்பாக இந்த தேர்தலில் மக்கள் சிங்கிள் டிஜிட்டில் தான் bjp க்கு வாக்களிப்பாங்கிறது மட்டும். ஏன்னா இவர் பேசுகிறதே அவர் பேசுறதே ஒப்பீட்டே பண்ணி பேசலாமே. அதையும் தாண்டி நேற்று உச்சநீதிமன்றத்தில் அந்த பில்கிஸ் பானு விஷயம் என்னாச்சு, ரொம்ப கேவலமான விஷயம். பில்கிஸ் பானு விஷயத்தில் அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவாக சீராய்வு மனு போட்டு அவங்கள விடுவிச்சது யார்? குஜராத் நீதிமன்றம். அப்போ உச்சநீதிமன்றம் கேட்குது, என்னங்க அவ்வளோ அநியாயமாக இருக்கீங்க, குஜராத்தில் ஒரு அரசாங்கம் நடக்குதா, அங்கே இருக்க நீதிமன்றம் இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு கேட்டு இப்படி ஒரு நீதிமன்றமான்னு கேட்டாங்க. உடனே குஜராத் நீதிமன்றத்துக்கு குஜராத் அரசுக்கு ரோசம் வந்து நீங்கள் எப்படி அந்த வார்த்தையை சொல்லலாம், அதை திரும்ப பெறணும்னு ஒரு மனு போடுறாங்க. நேற்று உச்சநீதிமன்றம் அதெல்லாம் திரும்பலாம் பெற மாட்டேன், நீங்கள் பண்ணது அயோக்கியத்தனம் தான் சொல்லிட்டாங்க. இப்போ வேற என்ன, குஜராத் யார் ஆடுறது, டபுள் இன்ஜின் சர்க்கார்னு சொன்னீங்களே, உங்கள் குஜராத்துக்கு உச்சநீதிமன்றம் சொன்ன வார்த்தை என்ன? நீங்கள் தானே சொல்லி நூற்றுக்கு முந்நூறு தடவை சொல்கிறீங்க சட்டத்தை பாதுகாக்கிறோன்னு. அப்போ பில்கிஸ் பானு அந்த விஷயத்தில் குஜராத் அரசு தவறு இழைத்து விட்டது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்னதை மட்டும் இல்லாமல் அதை நேற்று மறுபடியும் உறுதிப்படுத்துது. ஆமாம், உங்களை அப்படி தான் சொல்லுவோங்க. இது என்ன பதில்? ஏற்கனவே rahulgandhi அவர்கள் வந்து எப்படி கரெக்டாக குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்தால் தண்டிக்கப்படுறாரு, அவருக்கு பதவி பறிக்கப்படுது. குஜராத் மாடல் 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 இன்னைக்கு என்னாச்சு குஜராத் மாடலு? இப்போ அடுத்து ஒழுங்காக இருக்க ஹரியானா, அதே ஹரியானாவை இப்போ அடுத்து இவங்க வந்தாங்கன்னா முடிஞ்சு கதை. அங்கே இருக்க மக்களுக்கு தெரியும், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ரொம்ப மோசமாக தோக்க போகிறாங்க. அங்கே இருக்க விவசாயிகள் அடித்து ஓட விட்டுருவாங்க. நேற்று என்ன நடந்தது, அது எப்படி யோகி ஆதித்யநாத் போகிற எல்லா வேட்பாளரும் அமைச்சருக்கு தான் போவார். நேற்று கூட அமைச்சருக்கு தான் போயிருக்கார். அவர் அந்த படை பட்டாளத்தோடு தான் போயிருக்காங்க, இல்லைன்னா உதச்சிருப்பாங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள்.
விவசாயிகள் கருத அந்த தெய்வமாக கருத அந்த அந்த ஜேசிபி வச்சு ஃபோட்டோ எடுத்து போடுறது, இதெல்லாம் எந்த மாதிரியான அணுகுமுறை? மக்களை த்ரெட்டனிங், அதாவது வாக்களிக்க யாரும் மக்கள் வரக்கூடாதுங்கிற மாதிரி பண்ணுறாங்களா? இப்போ அந்த மாதிரி ஒரு சந்தேகம் வந்துருச்சு. ஏன்னா கருத்து கணிப்பெல்லாம் bjp தோக்குறதுன்னு வருது. ஆனால் நேற்று இவர்கள் பண்ணுற வே வேலையெல்லாம், ஆதித்யநாத் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்தா ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது, ஒரு பதட்டத்தை உருவாக்க முயற்சி பண்ணுறாரு. அங்கே ஒரு கம்யூனல் பிரச்சனையை பேசுகிறாரு. திடீர்னு நம்ம modi அவர்கள் சொல்கிறாரு, இல்லை இல்லை இந்தியா முழுக்க இந்த மாதிரி கெட்டு போனதுக்காகறமே congress தான், congress தான் வந்து மிகப்பெரிய ஊழல் கட்சி. அது ஏற்கனவே, அதாவது என்னென்னா ஏற்கனவே congress ஐ பற்றி எதுவும் சொல்ல முடியல. இப்போ congress ஒரு ஊழல் கட்சி, நம்ம என்ன சொல்கிறோம், பத்து வருஷமாக ஹரியானாவை ஆண்டிங்க, ஹரியானாவில் இதை பண்ண, தமிழ்நாட்டில் நானே முதல்வர் ஏதோ சொல்கிறாங்கல்ல, எடப்பாடி ஏதோ ஒன்று சொல்கிறாரு, அந்த மாதிரி ஏன் ஒரு திட்டத்தை கூட சொல்ல முடியல? இப்போ அதாவது போட்டி போட்டு அவங்க மூவாயிரம்னா இவங்க மூவாயிரம், ரெண்டாயிரம்னா ரெண்டாயிரத்தி நூறு. இல்லை காமெடியாக இருக்குது. இது நட்ட அறிக்கை, தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு காமெடியான ஒரு தேர்தல் அறிக்கையை நம்ம பார்க்கவே இல்லை. அப்போ நல்லா bjp ஒன்று புரிஞ்சு இங்கே ஆர்எஸ்எஸும் உள்ளே பூந்துட்டாங்க. இப்போ யோகி ஏன் உள்ளே வந்தார் அப்படின்னா ஆர்எஸ்எஸ் உள்ளே வந்துருச்சு. ஏன்னா ஆர்எஸ்எஸ் உள்ளே வரலன்னா யோகி வரமாட்டார். ஆர்எஸ்எஸ் யோகி இந்த விஷயத்துக்காகவாது bjp மண்ணை கவனம் தருவ. நான் ஆர்எஸ்எஸ் bjp ரெண்டு வந்தாலும் தோக்கணுங்க அப்படிங்கிற எண்ணம் அங்கே இருக்க மக்கள்கிட்ட வரும். லேட்டஸ்ட்டாக நடத்த கருத்து கணிப்பில் என்ன சொல்லுது? அதாவது ஒரு எட்டு சுயேட்சைகள் நிற்கிறாங்க. அந்த சுயேட்சைகளில் அஞ்சு பேர் நாங்கள் ஜெயிச்சாலும் bjp க்கு போக மாட்டேன்ட்டாங்க. இப்போ என்ன சிக்கல்னா அந்த அஞ்சு பேருமே ஜெயிக்கக்கூடிய கேண்டிடேட்டாக இருக்காங்க. bjp யும் கஷ்டம், congress உம் கஷ்டம், இவங்க ஜெயிக்கிறாங்க. நீங்கள் மாநிலம் முழுக்க ஒரு பெரிய அலை உண்டாகிட்டு இருக்குது. அதாவது என்னென்னா இந்த ஹரியானாவில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுலேருந்து வேலையின்மை, இங்கேருந்து இஸ்ரேல் ஹமாஸ் போர் இருக்குல்ல, அங்கே அந்த இது பேண்டேஜ் பேண்டேஜ் க தொழிலுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் போகிறாங்க. இவங்க என்னென்னா நம்மளை இந்தி படி இந்தி படிங்கிறாங்க. இந்தி படித்தவங்களாம் அங்கே போய் ஹமாஸில் போய் போருக்கு உட்காந்துருக்காங்க. அங்கே இருக்க அங்கே இருக்க பசங்களுடைய நிலைமை என்ன? எவ்வளோ பேர் அங்கே போயிருக்காங்க? அப்போ பத்து வருஷமாக நீங்கள் ஆட்சி பண்ணி என்ன பண்ணீங்க? சரி, விவசாயத்தில் புரட்சி பண்ணீங்களே, பத்து வருஷமாக விவசாயிகள் போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது, அதுக்கு பதில் என்ன? ஏற்கனவே கங்கனா ரகாவத் அவர்கள் சொன்ன வார்த்தை பெரிய பிரச்சனையாகி மன்னிப்பு கேட்டாங்க. அது ஒரு பெரிய இடியாக போகுது. ஏற்கனவே விகேஷ் போகத் மல்யுத்த வீராங்கனை, அது ஒரு பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. ஏற்கனவே ஜாட் மகா பஞ்சாயத்து இவங்களுக்கு எதிராக செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க ஒரே ஒரு விஷயம் தான் நம்பிட்டு இருந்தாங்க, அது அது பஞ்சாப் மக்கள். அதையும் இப்போ கெஜ்ரிவாலும் பகவத் மான்லாம் போய் அந்த ஓட்டையும் கெடுத்து விட்ருவாங்க பொழுது. இவங்க கெஜ்ரிவாலை வெளியே அனுப்புறதுக்கு என்ன காரணம்னா, கெஜ்ரிவால் போய் பேசி ஆட்சிக்கு எதிரான ஓட்டை பிரிப்பாருன்னு பார்த்தாங்க. பல இடத்துல பார்த்தா ஐநூறு எழுநூறு எட்நூறு ஓட்டு தான் ஆம் ஆத்மிக்கே இருக்குது. இந்த ஆம் ஆத்மி இந்த தடவை பெரிய அளவுக்கு அசிங்கப்பட போகிறாங்க. இந்த தடவை ஹரியானால ஆம் ஆத்மிக்கு கிடைக்கக்கூடிய அடி, ஒழுங்காக congress ஓட நின்றுருக்கலாம், தேவையில்லாமல் எத்தனை சீட்டு வேணும். இவங்க எம்பி எலெக்ஷனில் ஒரு சீட்டு கொடுத்தாங்க குருச்சேத்திரம், அதுலேயே ஜெயிக்க முடியல. அதுலேயே ஜெயிக்க முடியாமல் மாநிலத்திலிருந்து பத்து சீட்டு கேட்டால் என்ன அர்த்தம் அது? தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எல்லாரும் சொல்கிறாங்க கெஜ்ரிவால் வந்து bjp பி டீம்னு, அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு அவர். கரெக்டாக இந்த எலெக்ஷன் டைமில் அவர் ஏன் வெளியில் விட்றாங்க? எல்லாம் ஒரு அரசியல் தானே. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த தடவை ஆம் ஆத்மி பெறக்கூடிய அடி அது ஒரு பாடமாக தான் இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இன்னைக்கு நேற்று ஹரியானாவில் rahulgandhi பேசுனது அதுக்கு கூடிய கூட்டம். இவங்க என்னைக்கு யோகி ஆதித்யநாத்தை கொண்டு வந்து உள்ளே விட்டாங்களோ அன்னைக்கே ஒரு மத அரசியல். ஏற்கனவே modi பேசிட்டு போயிட்டார், மதத்தை பற்றி தான் அவர் பேசிட்டு போனார். இப்போ இவரும் இதை பற்றி பேசுகிறத வச்சு ஒன்று தெரிஞ்சுக்கலாம், புல்டோசர் ராமர் கோயில் இதையே மறுபடியும் எழுப்புறாங்க, பெரிய அளவுக்கு அடி வாங்க போகிறாங்க. எழுதி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.